மேலே வந்து சுத்திச்சு. அந்த 4000 வருஷம் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று பாருங்க. எப்படி இன்று நயினாதீவு நயினை நாகபூசணி அம்மனுடைய தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழா எப்படி நடக்குது, பக்தர்கள் எல்லாம் எப்படி வராங்க, எப்படியான அதிசய நிகழ்வு எல்லாம் நடக்குது அப்படின்றத நாங்கள் பார்க்க போகிறோம். vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நேரம் 8 மணி. இப்போ வந்து வசந்த மண்டப பூசை முடிந்து சுவாமியை வந்து கொண்டு வருகின்றார்கள். நான் வந்து இந்த தெற்கு பக்க வாசல் இருக்கிற இந்த கோபுர வீதிக்குள்ளால உங்களுக்கு சுவாமியை வந்து நான் காட்ட போகிறேன். 9 மணிக்கு சுவாமி இன்றைக்கு தேரில் ஏறுவார். கோவிலினுடைய உள்ளுக்குள்ளே இருக்கிற தெற்கு பக்க வாசல்ல நிற்கிறோம். பாருங்க, இன்றைய தினம் சுவாமி எப்படி அலங்கரித்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று பாருங்க. எவ்வளவு மக்கள் பக்தி பரவசோட அம்மனை வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க என்று பாருங்க. 3 தேர்கள் பாருங்க. 3 தேர்களையும் வந்து வரிசையில் வந்து விட்டிருக்கணும். முன்னால் வந்து தேங்காய்கள் எல்லாம் உடைப்பதற்காக தயாராக இருக்கிறது. இந்த மூன்றாவது தேர் தான் வந்து மிகப்பெரிய தேர். அந்த தேர்ந்த சில்லை வந்து ஒரு ஆளுன்ற உயரத்துக்கு மிகப்பெரிய ஒரு உயரம். இந்த 3 தேர்களையும் எப்படி பக்தர்கள் இழுக்க போறாங்க, பரவசத்தோட இந்த இடம் எப்படி பக்தர் வெள்ளத்தில் காட்சி அளிக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்க போறீங்க. இப்பவே பக்தர்கள் எல்லாம் ஆலயத்துக்கு வருகை தந்தவண்ணம் இருக்கிறாங்க. தங்கி நின்ற பக்தர்கள் எல்லாம் ஆலயத்திலேயே குளிச்சுட்டு 3 மணிக்கே புறப்பட்டதை நான் காணக்கூடியதாக இருந்தது. 3 தேர்களினுடைய சிற்ப வேலைப்பாடுகளை பார்க்க போகிறோம். அதன் அழகியல் அம்சங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரி என்று சொல்லி கிட்டவா நாங்கள் அருகில வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து 3 குதிரை. இது முதல் தேர். நான் நினைக்கிறேன் பிள்ளையார் இந்த தேரில் வருவார் அப்படி என்று நினைக்கிறேன். பாருங்க, எலி வாகனம். வருஷத்தில் ஒரு முறை தான் தேர் எல்லா ஆலயங்கள்லையும் இழுப்பாங்க.
இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பிள்ளையாரனுடைய தேரை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கால வந்து ஆலயத்துக்கு வந்து நீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறோம். அடுத்த தேர் வந்து பார்க்க போகிறது நாங்கள் வந்து முருகனுடைய தேரை வந்து பார்க்க போகிறோம். முருகனுடைய தேருக்கு வந்து 2 குதிரைகள். அப்படியே சிற்ப வேலைப்பாடுகளை பாருங்க. அப்படியே தேரப்ப இழுப்பதற்காக தயாரான நிலையில் இருக்கிறது. அடுத்தது வந்து மூன்றாவது தேர் பார்க்க போகிறோம். இதுதான் மிகப்பெரிய தேர். அம்மன் வந்து இந்த தேரில் வரப்போகிறோம். அதாவது நயினாதீவு நாகபூசணி அம்மன். அந்த தேரை வந்து மிக அருகில் போய் நாங்கள் பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம்.
வாசல் கோபுரம். அப்படியே சுவாமியை வந்து இப்பொழுது வெளியில் கொண்டு வர போகின்றார்கள். அப்படியே பக்தர்கள் எல்லாம் இங்கே தேங்காய் உடைச்சி கொண்டிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தேருக்கு முன்னால் மல்லை போல் தேங்காய்களை அப்படியே குவிச்சு வச்சிருக்கணும்.
ஆமா.
கோயிலுக்கு முன்னால் இருக்கிற அந்த மிகப்பெரிய நந்தி. ஓகே, நாங்கள் அந்த தேருக்கு அருகில் வந்துட்டோம். இந்த தேரில் தான் ஆலயத்தினுடைய வரலாறுகள் எல்லாம் அப்படியே செதுக்கி இருக்கிறோம். முன்னுக்கு வந்து 4 குதிரைகள். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மணி, ஒரு வருஷ மணி அப்படியே தேவார மாதிரி. இது திருநாவுக்கரசர் நினைக்கிறேன். அப்படியே சிற்பங்கள். இந்த சில்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட நில்லுங்க, சில்லை கிட்ட நில்லுங்க, சில்லை கிட்ட இருக்கா நில்லுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் இந்த உயரத்துக்கும் மேலே 6 அடிக்கும் மேலே. அப்படியே இந்த கோயிலுடைய தேர் வந்து கடலுக்குள்ளே போனது, ஒல்லாந்தர்கள் கோயிலை இடிக்கிறது, இப்படி வரலாறுகள் சார்ந்த விஷயங்களை வந்து இந்த தேரில் வந்து சிற்பங்களை வந்து செதுக்கி இருக்கணும். இந்த தேரை பார்க்குறதுக்கு தான் மக்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அம்மன் எப்படி எழுந்தருள போகிறாங்க என்று பார்க்குறதுக்காகவும் மக்கள் வந்திருக்கிறாங்க. இங்கால வந்து பிரதிஷ்டை அடிப்பதற்காக பக்தர்கள் தயார் நிலையில் இருக்கிறாங்க.
அப்படியே சிற்பங்களை எல்லாம் கல்லை நயத்தோட வந்து அப்படியே செதுக்கி இருக்கிறாங்க பாருங்க. 8:14. இப்படி ஒரு குதிரை நான் எங்கேயும் பார்க்கல. பறக்கிற குதிரையை வந்து இதில் முன்னுக்கு வந்து சிற்பமாக செதுக்கி இருக்கணும். பார்க்கவே நல்லா இருக்குது. அப்படியே மேலே பாருங்க, வடக்கயிறு. எவ்வளவு பக்தர்கள் முன்னால் நிற்கிறாங்கன்னு பாருங்க. அப்படி ஆலயத்துக்கு அருகில் வந்து காவடிகள் வந்து ஆடிக்கொண்டிருக்கிறோம். ஆலய குருக்கள் இதில் போகிற காட்சியை பார்த்து நிற்கிறோம். ஆலயத்தினுடைய தலைமை குருக்கள் எப்படி வலிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க. இப்பொழுது சுவாமியை வந்து வெளியிலே கொண்டு வருகின்ற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு மக்கள் கீழே நிற்கிறாங்கன்னு பாருங்க. ஆலய மணி ஒலிக்கிறது.
ஈழத்திலே 51வது அந்த சக்தி மூலமாக இருப்பது அன்னையுடைய ஆடுகிற அறிவல்லவர் ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் வெளிப்பிரகாரத்திலே
பிள்ளையார் வந்து விட்டார். நாகபூசணி அம்மனை வெளியிலே கொண்டு வருகின்றார்கள்.
ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் ஆண்கள் அங்க பிரதட்சணம் செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு வழிவிட வேண்டும். இது வேண்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அல்லவா. அம்பிகையை சரண் புகுந்து தங்களது புனித திருமேனிகளை இந்த வீதியிலே, இந்த புனித வீதியிலே உருட்டி வருகிறார்கள் அல்லவா. அன்பர்களே, அமர்ந்து அடிபணிந்து தொடர வைத்த இன்னவது
8:22 சுவாமியை வந்து வெளியிலே கொண்டு வந்து விட்டார்கள் பாருங்கோ.
வருக 64 சக்தி பீடம் அவற்றுள்ளே கோணேஸ்வரிக்காய் அன்று நிரூபித்த இந்திரனுக்கிறங்கி நைனை நிலைக்கின்ற பீடத்தில் அமர்ந்த தாயே திருவுற்ற உன்னுருவ தேகம்
நாதஸ்வர இசை முழங்க இப்பொழுது சுவாமியை வந்து தேரில் ஏற்ற போகின்றார்கள். பாருங்க எப்படியே சுவாமியை காவி கொண்டு செல்கிறார் என்று பாருங்க.
இதுதான் இதுதான் புவனேஸ்வரி பீடம் அல்லவா?
இந்த தேர் முடி மண்டபத்தை, தேர் இருக்கின்ற இடத்தை சுவாமி சுத்தி வந்து கொண்டிருக்கின்றார்.
அழகாக தன்வாயில் எடுத்து தாண்டி உங்கள்
இப்பொழுது பிள்ளையாரும் முருகனும் தங்களுடைய தேர் இருப்பிடங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஊடே சினமுற்ற செய்தியது கண்டு வணிகன் நம்பகமாய் சமரத்தை நாட்டி உருக்கன் நடுக்கடலில் நிழலிருத்தி நாகம் போவார் அம்பிகையை அச்சிக்க வைத்தாய் உன்னை அப்பாம்பு சேர்ந்து தேரேற வருகிற அம்மா தேரேறி அருள் செய்ய வருகின்ற நாகபூசணியை போவதற்காக ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் வருகிறார்.
இப்ப எனக்கு முன்னால நயினாதீவு நாகபூசணி அம்மனை வந்து எப்படி கொண்டு வருகின்றார்கள் என்று நீங்க பார்க்க போறீங்க.
வருகிறார்.
பாரம்பரிய நகைகளோட எப்படி சுவாமியை, அதாவது தேர் முடி மண்டபத்துக்கு மேலே கொண்டு வந்தார்கள் என்று பார்த்துருப்பீங்க.
1505ஆம் ஆண்டு இலங்கையை காலடி வைத்தவர் தமது கத்தோலிக்க மதத்தை பரப்பும் பொருட்டு இங்கிருந்து போன இன்று ஆறு என்பதை அறிவித்தார்கள்.
இப்போ என்னன்னு சொன்னால் அப்படி அதே நேரத்தில் பாருங்க, எங்கால பிள்ளையார் மற்றும் முருகன் தங்களுடைய தேர் இருப்பிடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
அந்த வகையில் நயினை நாகபூசணி அம்மன் ஆலயத்தினையும் அழித்து தரமட்டமாக்கினார்கள். எனினும் இவர்கள் ஆலயத்தை அழிக்க வந்த செய்தியை கேள்வியுற்ற பூசகர் கருவறையில் இருந்த நாகபூசணி அன்னையை எடுத்துச் சென்று நயினாதீவின் வடமேற்கு திசையில் கடற்கரை ஓரமாக செழிப்பாடி வருகிறார்கள். அற்புதமான காட்சியை நாங்கள் நயினாதீவிலே பார்க்கிறோம்.
நாதஸ்வரம் மற்றும் மேளதாள இசை பாருங்கோ, இவ்வளவு மக்கள் கூட்டத்திலையும் இப்படி அந்த இசையை கேட்க மனதுக்கு ஒரு பக்தி பூர்வம் ஒன்று வருகின்றது.
ஆகவே பல்லாயிரக்கணக்கான அடியவர் இன்றைக்கு தேரிழுத்து வருகின்ற அற்புதமான காட்சியை நாங்கள் பார்க்க போகிறோம் அல்லவா? ஆலயத்தினுடைய சந்தாமணி அசைந்து அசைந்து அங்கே ஒளிபரப்ப அன்னை நாகபூசணி தாயே நல்லருள் புரிவாய் அம்மா என்று கண்குள் பகலாய் கத்தும் கடலாட சூழ்ந்திலங்கு பெருவீதியில் அருளாட பொங்கும் அறவாட பொன்னிலை பீடமான சேவடி சிலம்பாட ஈரேழு கோணமாட ஓங்கு புகழாட ஒப்பில்லா மறையாட தீக்காலம் உண்டதாக அன்னை எளிமாந்த நாகபூசணியால் தேரிலே ஆரம்ப கொடுத்து திருவருள் தரப்போகிறாள் அல்லவா?
பாருங்க, அப்படியே தங்க நிற திருவாசியில பாரம்பரிய நகைகளோட எப்படி இன்றைய நாள் நயினாதீவு நாகபூசணி அம்மனை அலங்கரித்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த காட்சியை அருகில பார்க்கறதுக்கே ஒரு கொடுப்பனை வேணும்.
முப்பெரும் தேர்களும் திருவீதியிலே காட்சியளிக்கிறது. விநாயகர் பெருமானுடைய திருத்தேர், முருகப்பெருமானுடைய திருத்தேர், அன்னை நாகபூஷணி அம்பாளுடைய திருத்தேர். அன்பர்களே, இந்த வர்ணனைகள் ஊடாக அடியவர்களுக்கு தருகிற செய்தி, நீங்கள் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் புவனேஸ்வரி பீடத்தை அலங்கரித்து
தாமரை மலர்கள் தூவ நயினை நாகபூசணி அம்மனை தேரிலே ஏற்றிக் கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு நேரமும் நாங்கள் இந்த தேர்முடி மண்டபத்தில் தான் நின்றிருந்தோம். இப்போ தேருக்கு பின்னால் நிற்கிறோம். பாருங்கோ, எவ்வளவு அடியவர்கள் அங்க பிரதிஷ்டை செய்வதற்காக வந்திருக்கிறார்கள் பாருங்க.
போற்றிடுவர் பொற்றியுமே புண்ணியத்தை பெருக்கிடுவர், திருவடியை பற்றிடுவர், திருநாமம் பெருக்கிடுவர், நாமத்தின் மகிமையினால் நமனையும் வென்றிடுவர், சகல சௌபாக்கியமும் சாகித்ய புக்தியுமே தந்திடுவாள் புவனேசி தரித்திரத்தை ஓட்டிடுவள் சாந்தி.
பாருங்க, இப்போ ஆராதனைகள் இடம்பெறுகிறது. தேரில் இருந்து சுவாமியை வைத்ததுக்கு பிறகு ஐயர் பஞ்சாராத்தி காட்டுகின்றார். அங்கே தேங்காய் உடைக்கின்றார்கள். இதே போல இந்த மூன்று தேர்களுக்கும் இருக்கின்ற சுவாமிகளுக்கு இதே போல செய்வார்கள்.
அகற்றும் லோபனா
இப்பொழுது நாங்கள் பிள்ளையாரனுடைய தேரை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சம்சயத்தை கேட்டிடம்மா, பாவநாசினி மாயே பந்தத்தை போக்கிடம்மா, வேத புத்தி அகற்றும் விபயம் அகற்றிடுவாய், மிருத்யு மதனிதாயே சுகத்தை தந்தருளும் சுகப்பிரதா சுகமருள்வாய், புராகாரத்தை ஓட்டும் புராகார கமனிகே சர்வேஸ்ரீ
இங்கே வந்து தேங்காய்கள் உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே நாங்கள் முருகனுடைய தேரை வந்து பார்ப்போம்.
மகேஸ்வரி மகாதேவி மகாலட்சுமி சுந்தரியே மகா வரமருள்வாய், சச்சிதானந்த ரூபிணியே சதானந்தம் தந்திடுவாய்,
இங்கே முருகனுடைய தேர், இங்கே வந்து தேங்காய்கள் உடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்து நாங்கள் வந்து அம்மனுடைய தேரை வந்து பார்க்க போய் கொண்டிருக்கிறோம்.
மகராஜி போற்றுகிறேன் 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 புவனேசி பொன்னடியை கலைவேதாங்கலத்தில்
பாருங்க, அது மலை போல தேங்காய், அதை உடைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் வேணும் கிட்டத்தட்ட.
உள்ளத்துள்ளே இருந்து உண்மையனை உணர்த்திடம்
நாகபூஷணி அம்மன் பாருங்க, 2024ஆம் ஆண்டில் எப்படி எழுந்தருளி இருக்கிறாருன்னு பாருங்க.
உபதேசம் ரீங்காரம் தந்து தாயே என்னை உன்னை காட்டி முன்னில் என்னை காட்டி உய்விப்பாய் என்னையும் நீ ஆத்ம சக்தியாயிருந்து அன்புடன் ரட்சிப்பாய். அறம்பொருள் இன்பத்தை அம்மே கொடுத்திடுவாய். வீட்டையும் தந்திட்டு இனியெல்லாம் விரட்டிடுவாய். பேரின்பமாகும்
பாருங்க எப்படி தேங்காய் எல்லாம் உடைத்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க.
சாந்தம் ஆனந்தம் சக்தியாய் தோன்றிவிடும். ஆனந்தம் வேண்டி நீயும் ஆதிசக்தி புவனையையும் அன்புடன் பற்றிடடா அன்னை அருள் கிட்டிடுமே. பகுத்தறிவுள்ள நீயும் பற்றிடடா புவனையையும் அனைவருள்ளிருக்கும் ஆன்மா புவனேசி அதுவே நான் என்று அகத்துள் உணர்ந்திடலாம். அழிவிலா சக்தி ஆன்ம சக்தியாய் அதற்குள்ளே உண்மையாய் ஆன்மாவாய்.
இப்போ நாங்கள் தேருக்கு அருகில் நின்று அந்த தேங்காய் எடுக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பக்தர்கள் திரண்டு வந்து இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. பாருங்க, இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் வந்து இந்த தேரின் வடக்கயிறை வந்து கொடுப்பாங்க. வடக்கயிறை வந்து எப்படி கொடுக்குறாங்க, என்னெல்லாம் இங்கே இடம்பெற போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு அருகில் காட்டுறதுக்காண்டி தேருக்கு கிட்ட வந்துட்டேன். பாருங்க, வடக்கயிறை எப்படி பக்தர்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பாருங்க. வடம் பற்றி தேர் இழுக்க பக்தர்கள் எல்லாம் இந்த இடத்துல கூடியிருக்கணும். ஆலய குருக்கள் மந்திரங்களை ஓதிக்கொண்டிருக்கின்றார். இப்படி முன்னாலே நிற்கின்ற இரண்டு தேர்களுக்கும் வடங்கள் கொடுத்து கொண்டிருப்பார்கள்.
சரியா 9 மணிக்கு தேரை வந்து இழுத்திருக்கணும் பாருங்கோ. மேலே வந்து தாமரை பூக்களை போட்டு கொண்டிருக்கணும். பிள்ளையாரனுடைய தேரை வந்து ஆண்களும் பெண்களுமாக எங்காலே மிகவும் பக்தியோடு இழுத்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அழகிலும் அன்பிலும் அறிவிலும் சக்திமயம் அனைத்தும் மனமே கவசத்தை ஓடியும்
பிள்ளையாரனுடைய தேர் முன்னாலே செல்ல
கள்ளமில்லா உள்ளமாகும் கள்ளமில்லா
அப்படியே முருகனுடைய தேரை எப்படி பக்தர்கள் இழுக்கிறாங்கன்னு பாருங்க.
நீயும் புவனேசி கண்டிடடா பற்றிடடா புவனேசி பாதமதை பற்றிடடா. ஆனந்தமாகவே நீ அகத்துள் மாறிடுவாய். அன்னையின் கவசத்தை அன்புடனே நீ குருகர மறவாது ஓடித்தால் மகராஜி அருளுண்டா பொருளுண்டா மாதாவின் புண்ணிய லோகமுண்டு. ஆசார ஒழுக்கமுடன் அன்பு நேம நிஷ்டையுடன் ஸ்ரத்தா பக்தியுடன் ஜெகன்மாதா கவசம் இதை ஒரு மனத்தோடு ஓதுவீ. மாபாவம் மறைவதுடன் அன்பு தானி போற்றி போற்றி வேதாட்சரம் தருவாய் வேத வேத்யா போற்றி போற்றி ஈசனும் குடியிருக்கும் புவனேசி போற்றி.
தவறவிட்ட அடியவர் உடனடியாக மேற்கு வீதிக்கு வருகிறது. தன்னுடைய கான்டாக்டினை பெற்றுக் கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படும்.
வனதுர்கா வந்திடம்மா பத்து திக்களுமே பத்திரகாளிகா போற்றி லட்சுமி வாணி போற்றும் லலிதாம்பா போற்றி போற்றி ரீங்கார ரூபமான புவன மாதா போற்றி போற்றி ஹரி பிரம்மேந்திரர்கள் அகத்துள்ளோய் போற்றி போற்றி சர்வே பயன் தந்த புவனே பத்தினே திருவடியில் பத்தரிப்பாய் புவனேசி புவனே.
இதில் பார்த்தீங்கன்னா நயினாதீவு நாகபூசணி அம்மனுடைய உருவத்தை பச்சையாக குத்தி இருக்கணும் பக்தர்கள். இப்போ இதில் நிற்கிற இடத்துல வந்து நீர் எல்லாம் குடிக்கணும், தாகசாந்தி குடிக்கணும். மற்றும் என்ன நடக்குன்னு சொன்னால் ஆராதனைகள் எல்லாம் இடம்பெறுது. காளாஞ்சி வச்சு ஆராதனை எல்லாம் இடம்பெறுகிறது. அப்படியே வந்து தேருக்கு மேலே பாருங்க, கருடன் வந்து சுத்துறார். தேர் இருக்கிற அதே நேரத்தில் எங்கால வந்து அம்மனுடைய குங்குமமும் திருநூறும் வந்து பக்தர்களுக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, அப்படியே கோபுரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் முன்னுக்கு இருக்கிற பெரிய ராஜகோபுரம். இங்காலே பறவை காவடிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, இன்னும் காவடிகள் வந்து கொண்டிருக்கிறது. 9:44. இப்போ நீங்கள் ஒரு அற்புதத்தை பார்த்துருப்பீங்க. சரியான நேரத்தில் அந்த கருட வாகனம் வந்து அப்படியே மேலே வந்து சுற்றிச்சு. அந்த நேரத்தில் பக்தர்கள் எல்லோருமே ஒரு பரவச நிலையை அப்படியே அடைந்திருந்தாங்க. இப்படியான ஒரு அரிய காட்சிகள் எல்லாம் இங்கே இடம்பெறும். நான் நிற்கிறது வந்து சாதாரண கோவிலில் 4000 வருஷம் பழமையான ஒரு கோவில், நாகர் வாழ்ந்த பிரதேசம். அதாவது நாக வழிபாடு. நாக வழிபாடுன்றது வந்து இங்கே அதாவது இலங்கையில் ஒரு முக்கியமான வழிபாடாக காணப்பட்டிருக்குது. ஏனெண்டா இங்கே வந்து புளியம்பொக்கனை கோயில் இருக்குது, புதூர் நாகம்புரான் கோயில், அதே போல் வற்றாப்பளை கண்ணகையம்மன் கோயில், நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயில் என்று நாக வழிபாடுகள் கொண்ட பல பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு வாரது வந்து ஒரு பாக்கியம் வேணும். ஸோ இது எனக்கு முதல் தரம்.
ஒழித்திடம்மா சாமுண்டீஸ்வரி.
சம்சயத்தை போக்கிடம்மா, காளிகா தேவியே காத்திடம்மா, என்னையும் நீ வாராகியாய் வந்து வழியில் காத்தருள்வாய். இந்திராணி தாயே எம்மையே ரட்சிப்பாய்.
இதுக்கு பிறகு நீங்கள் பச்சை சாத்துற சடங்கு வந்து 4 மணி அப்படின்னு நினைக்கிறேன். அதை நிச்சயம் நான் எடுக்கிறேன்.
காத்திடம்மா உள்ளிருந்து மிருகம்பிகை தாயே பிரமையை போக்கிடுவாய். துன்பம் துயரத்தை துடைத்து காப்பாற்றிடவே, காமக்ரோதத்தை கலக்கி விரட்டிடவே, சத்ருவம் பகைவனையும் சம்சய அரக்கனையும்
ஓகே மக்களை, வித் யூடியூப் சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியில் பாருங்கள். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் முறை என்றும் உங்களிடமான vithudot. நன்றி உறவுகளே.
பத்ரகாளி காத்திடம்மா, மாதா மாதாம்பிகையே மாதையே போக்கிடம்மா, தும்பன்.